அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் வருமானம் அதிகரிக்கவும், இன்னும் கடன் பிரச்சனை நீங்கவும், இன்னும் நாம் நினைத்த காரியத்தில் வெற்றி பெறவும், நடக்காத காரியத்தையும் நமக்கு நடத்தி தரவும் நம்ம சஹருடைய நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் sahar செஞ்சு முடிச்சுட்டு ஃபஜருக்கு பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவை நீங்கள் 41 முறை நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் பண தேவை உடையவங்களாக இருந்தீங்க, பணத்திற்கு யார்கிட்டையாவது கேட்டிருந்தீங்க, அல்லது வருமானம் வரக்கூடிய வழிகளை தேடுறீங்க, அல்லது வேலை கிடைக்கக்கூடிய விஷயமா நீங்கள் அலையிறீங்க அப்படின்னா அன்றைக்கு இரவுக்குள்ளே நீங்கள் கேட்குற விஷயத்தில் அல்லாஹ் வெற்றி தருவான். நீங்கள் கேட்குற பணம் உங்கள் கையில் இருக்கும். இன்னும் ஏதாவது ஒரு பெரிய காரியம் இன்றைக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது அவசிய தேவையில் இருந்தீங்க அப்படின்னா இதை சஹருடைய நேரத்தில் நீங்கள் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ஏன்னா அந்த தேவை உங்களுக்கு காலை பொழுதுலேயே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தேடுற விஷயம் ரொம்ப உங்களுக்கு இலகுவாக முடியும். இன்னும் சிரமங்கள் எல்லாமே உங்களுக்கு லேசாகிரும். நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போது அந்த சூறா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். காலை தொழுகைக்கு முன்னால் சஹருடைய நேரத்தில் இந்த சூறாவை 41 தடவை ஓதி வந்தால் வருமானம் பெருகும். இப்படி ஓதி வருகிறவரின் காரியங்கள் எல்லாம் இலகுவாக முடியும். எனவே sahar செஞ்சு முடிச்சுட்டு ஃபஜருக்கு பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த சூறாவை ஓதுங்க. அது என்ன சூறா அப்படின்னா சூரா ஃபாத்திஹா. நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூறா தான். இந்த சூறாவை நம்ம அன்றாடம் இந்த முறையில், அதாவது சஹருடைய நேரத்தில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ஆனால் இதை நம்மள பலரும் செய்யறது கிடையாது. இதை நம்ம பல முறை கேட்டிருப்போம். ஆனால் இதை நம்ம தொடர்ந்து செய்கிறோமா அப்படின்னா இல்லை. இன்ஷா அல்லாஹ் பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்கிறவங்க இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் சஹருக்கும் ஃபஜருக்கும் இடையே நீங்கள் ஓதி வந்தீங்க அப்படின்னா ஒருபோதும் நீங்கள் யார்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் நீங்கள் தேடுற எல்லா வழிகளிலும் அல்லாஹ் செல்வத்தின் வாசலை உங்களுக்கு திறந்து வைப்பான். ரிசுக்கு உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்குறீங்க, ஒரு வேலை தேடுறீங்க அப்படின்னா அது எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். உங்களுடைய சம்பளத்தில் கூட உயர்வு ஏற்படும். சுருக்கமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ரிசுக் அதிகரிக்கிறதுக்கு இந்த சூறா நமக்கு போதுமானது. அதோடு அன்றைய காரியங்கள் நமக்கு இலகுவாக முடியவும் நமது தேடல்களில் வெற்றி கிடைக்கவும் இந்த சூறா நமக்கு ஒவ்வொரு நாளும் பலன் தரக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஃபஜருக்கு முன்பாகவே நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த சூறாவின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் நமது அனைவருடைய தேவையும் அங்கீகரித்து கொடுப்பான். ஏன்னா இந்த சூறா அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய சூறா. இதை ஓதுறதற்கான நன்மையும் நமக்கு கிடைக்கும், இன்னும் இதனுடைய சிறப்பும் நமக்கு கிடைக்கும். இந்த சூறாவை நம்ம ஒரு நாளைக்கு 4 முறை ஓதுறது அப்படிங்கிறது 4000 திர்ஹம் நம்ம சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு உடனுக்குடன் தர்றான். இது ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்தது. இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நமது துஆக்கள் உடனுக்குடன் அங்கீகரிக்கப்படும். இன்னும் நமது செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னும் தர்மம் செய்த நன்மையும் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இதை ஓதுறதை நீங்கள் மறந்துடாதீங்க. எனவே இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.